ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அதிபர் சீமனோட பேரை சொல்லி நம்ம saattai duraimurugan வெளிநாட்டுல இருந்து புலம்பெயர் தம்பிகள் இருக்காங்கல்ல, அவன்கிட்ட இருந்து பல கோடி ரூபாயை சுருட்டி இருக்காரு அப்படின்னு என்னையும் விசாரணையில தெரிய வந்திருக்குங்க.
நாங்க தர்றோம்.
அது அப்படி அப்படி போடுறாசா, அப்படி போடுங்கப்பா.
அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, யாரு ஒருங்கிணைப்பாளர் நம்ம seeman தான், அவரை தூக்கிட்டு நாம் தமிழர் கட்சியவே கைப்பற்றுறதுக்கு நம்ம சாட்டை நிறைய திருநாடி வேலை பார்த்திருக்காரு அப்படிங்கிற விசாரணை தெரிய வந்திருக்குது.
எவ்வளவு நாளைக்கு தான் இன்னொருத்தனுக்கு எழுதிக்கிட்டு இருக்க முடியும்? நான் வேட்பாளர் ஆகணுமா? இன்னொருத்தே சொன்னீங்களே, அது நம்ம தலைவர் கருப்பையாவு தானே.
அந்த வகையில எல்லாருக்கும் விபூதி அடிக்கிற நம்ம சீமானுக்கே விபூதி அடிச்சுக்கிற நம்ம சாட்டை தாங்க இன்னைக்கு என்ன ரெண்டு
கஞ்சி மங்கி அடங்கோ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம saattai duraimurugan உட்பட பல நாம் தமிழர் நிர்வாகிகளோட வீட்டுல பாத்தீங்கன்னா என்னைய வந்து ரெய்டு நடத்துச்சு. என்னையாவது என்னைய ரெய்டு நடத்துற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில வேலையை ஆட்கள் பண்றாங்க, என்னைய ரெய்டு நடத்துறவங்க நாம் தமிழர் கட்சியாளங்க அவ்வளவு ஒருத்தரா இல்லப்பா அப்படின்னு போத்தினோட கிண்டல் இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன விசாரணையில saattai duraimurugan பத்தி பல அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்குதுங்க. அதெல்லாம் கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் பக்குன்னு தான் இருக்கு. அதாவது ஈழ போராட்டம் மாதிரியே தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஆயுத போராட்டம் நடத்த போறேன், அதுக்காக புலம்பெயர் தம்பியை பூரா நம்ம சாட்டை தான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு பல கோடி ரூபாயை நம்ம சாட்டை சுருட்டி இருக்காப்ல. என்னையா அது சாட்டை ஒரு டம்மி பீஸ், அந்த டம்மி பீஸையும் நம்பியாயா புலம்பெயர் தொழிலாளர்கள் இவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஆச்சரியமா பாக்குறாங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த பணம் பூரா வாங்கிட்டு வந்து இங்க துப்பாக்கி தயாரிக்கிறது, வெடிகுண்டு தயாரிக்கிறது, அது இதுன்னு பல வேலையில பாத்துருக்காரு.
எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு பின் லேடன் பேசுறியா?
இத பார்க்கும்போது ஓ, தமிழ்நாட்டோட ஒரு கமௌண்டாகவே சாட்டை இருந்திருக்காரா அப்படின்னு நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
என்ன ட்ரைனிங் கூட்டு போனாங்க. ஆயுத பயிற்சி, வெடிகுண்டு பயிற்சி, இதெல்லாம் முடிஞ்சு நான் கமாண்ட் ஆயிட்டேன்.
அதுவும் குறிப்பா என்ன பாத்தீங்கன்னா, மீண்டும் ஈழத்தில் புரட்சி செய்வோம், உதவி செய்யுங்கள் ஈழ உறவுகளே அப்படின்னு பல முன்னாள் என்ன சொல்றது புலம்பெயர் தம்பிகள் கிட்டையும் சரி புலம்பெயர் தமிழர்கிட்டையும் சரி கோடிக்கணக்கில் நம்ம அண்ணன் ஆட்டையை போட்டிருக்காப்புல. அப்படிதாங்க பல கோடி சுருட்டி இருக்காராமா. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே அதிர்ச்சியா இருக்குது. நம்ம சாட்டை கிட்ட தம்பிங்க ஏமாந்து போகலாம், ஆனா சாட்டை கிட்ட நம்ம அண்ணனே ஏமாந்து போயிருக்காருங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம seeman தலைமையிலான நாம் தமிழர் கட்சியவே உடைச்சி நம்ம சாட்டை கைப்பற்றுறதுக்கு பல தில்லுமுல்லு வேலையை பார்த்திருக்காரு அப்படின்னு பல அதிர்ச்சிகர தகவல்கள் என்ன கிடைச்சிருக்குங்க. அப்படியே சரிபட்டு வரலைன்னா பல இரண்டாம் கட்ட தலையில பூரா உருவிட்டு வந்து நாம் தமிழர் கட்சியை உடைக்கிற வேலையும் நம்ம சாட்டை பார்த்திருக்காரு அப்படின்னு இன்னும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அதிர்ச்சிகள் தள்ளி வந்திருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா என்ஐஏ சார்பா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில மாசம் முன்னாடி 2 பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கபிலர்னு ஒரு முக்கியமான புள்ளி அரெஸ்ட் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சாட்டையோட தான் லிங்க் இருக்குது. அதாவது ஒரு ஆயுத போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்திட்டு அது மூலமா ஈழத்தை கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லி தாங்க இவ்வளவு காசு ஆட்டையை போட்டுருக்காங்க. அதாவது பாருங்க, ரொம்ப நாளாவே நம்ம சாட்டைக்கும் சீமானும் சண்டை நடந்துகிட்டு இருக்குது.
சாட்டை வந்து சீமானை மதிக்கிறதே கிடையாதுன்னு வச்சுக்கலாம், அது வேற விஷயம். சீமானாலையும் வேற வழியை ஒண்ணும் பண்ண முடிய மாட்டேன். ஏன்னா சாட்டை தான் உங்களுக்கு இன்கம் சோர்ஸா இருக்காரு கட்சிக்குள்ள. எல்லா விதமான வெளிநாட்டு நிதிகளை பூரா அவர் தாங்க ஹேண்டில் பண்றாரு. அவர் வெளிநாட்டு நிதிகளை ஹேண்டில் பண்றா, சாட்டை கை வச்சா நிதி வராம போயிரும்ல. ஆனா சீமானும் ரொம்ப அமைதியா கடந்து போக ஆரம்பிச்சாரு. எவ்வளவு பேசினாலும் சரி, கட்சியோட தூக்குவாரு மணி சேர்த்துப்பாரு, கட்சியோட தூக்குவாரு மணி சேர்த்துப்பாரு. இதுதான் மாண்ட நிலைமை. அது என்ன சொல்றது, மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம சாட்டையை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாப்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம சாட்டைக்கு சீமானும் பேசக்கூடிய ஆடியோ ரிலீஸ் ஆகி கூட, ஓ சாட்டை இவ்வளவு பண்றாரா, சாட்டை தூக்க போறாரு பேச வச்சு. ஆனா அப்பவும் சாட்டையை வந்து நம்ம சீமானால தூக்க முடியல வச்சுக்கல. இப்ப இருக்கிற நிலைமையில பாத்தீங்கன்னா பாருங்க, என்னையும் ரேட்டு அளவுக்கு நாம் தமிழர் கட்சியவே கலைக்கிற அளவுக்கு எப்படி நம்ம l murugan ல இருந்து annamalai யில இருந்து மாரதாஸ் வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியே கலைக்க போறாங்க, நாம் தமிழர் கட்சி இல்ல தடை செய்ய போறாங்க, அந்த அளவுக்கு பேசுறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம சாட்டை தான் காரணம். இனிமேலாவது சீமான் நம்ம சாட்டையை கட்சி விட்டு தூக்குவாரான்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு வச்சுக்கலேன், சாட்டை இந்த மாதிரி திருடி வேலை பார்த்துட்டே இருக்கிறனால சாட்டை அமுக்கணும்ப்பா, சாட்டையை முடக்கணும் அப்படிங்கிறக்காக சீமான என்னைய கிட்ட போன் பண்ணி இந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்துருக்காரோ அப்படின்னு கலாய்க்கும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக கீழே seeman சரியா வேலை செய்யணும்ப்பா, உன்னோட வேலை சரியில்லை, இன்னும் சரியா வேலை செய்யணும்னு நாம் தமிழர் மிரட்டுறதுக்காகவும் இந்த ரெய்டு இருக்குமோ அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் அடிபடுது. போற போகல என்ஐஏ விசாரணை முழு விவரங்கள் வெளியே வந்தாதான் சாட்டை என்னால பண்ணிருக்காப்புல, நம்ம அண்ணன் என்னால பண்ணிருக்காரு, உண்மையாவே சீமானுக்கு தான் சாட்டை விபூதி அடிச்சிருக்காரா இல்ல சாட்டைக்கு தான் seeman விபூதி அடிச்சிருக்காரான்னு போற போக்க பார்த்தா தாங்க நமக்கு தெரிய வரும்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.